திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இல்லை என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பாமகவுக்கு மிக முக்கியமானது என்றும் சட்டப்பேரவை கூட்டத்தில் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி தமிழகத்தில் எப்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற கேள்வியை எழுப்பினார். அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பீகார் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது என்ற தவறான தகவலை அளித்திருப்பதை ஏற்க முடியாது. இதிலிருந்தே தமிழகத்தின் நிர்வாகம் எவ்வாறு உள்ளது என்பது தெரிகிறது. எதற்கெடுத்தாலும் சமூக நீதி குறித்து பேசி வரும் திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கடந்த காலத்தில் நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்குவோம் என்று மு க ஸ்டாலின் தெரிவித்தார். ஆனால் தற்போது ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தி முடித்த பின்னரே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் தெரிவித்திருப்பது ஏமாற்று வேலை என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். மதுரையில் இருந்து பெங்களூருவுக்கு நாளை முதல் வந்தே பாரத் சிறப்பு ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. செவ்வாய்க்கிழமை தவிர்த்து நாளை முதல் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ரயில் சேவை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் ஒன்பது மாத பெண் குழந்தையை கணவன் நடு ரோட்டில் வீசி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் ஜூன் மூன்றாம் தேதி செம்மொழி தமிழ் நாளாக கொண்டாடப்படும் என்று அமைச்சர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் தமிழ் தொண்டினை போற்றும் வகையில் புதிய விருது ஆண்டுதோறும் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சாமிநாதன் அறிவித்துள்ளார். குலதெய்வ வழிபாடு குறித்து ஆளுநர் பேசியதாக பரவும் தகவல்கள் தவறானவை என்று தமிழக ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. குலதெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி பேசியதாக பரவும் தகவல்கள் தவறானவை என்றும் ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கில் மெத்தனால் விநியோகம் செய்த சிவக்குமார் மற்றும் ஆலை உரிமையாளர் பென்சிலால் கௌதம் உட்பட ஏழு பேருக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நாகையில் இருந்து சென்ற பத்து மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகுடன் பத்து மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தது. கைதான பத்து மீனவர்களும் காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசிடம் கேட்டது முப்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது கோடி ரூபாய். ஆனால் மத்திய அரசு வழங்கியது இருநூற்று எழுபது கோடி ரூபாய்தான் என்று வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் நான்கு ஆண்டுகளாக கொத்தடிமைகளாக இருந்த நிலையில் அவர்கள் மீட்கப்பட்டு வருவாய் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைபேசி சேவைகளுக்கு தொன்னூற்று ஆறாயிரம் கோடிக்கும் அதிகமான மதிப்பு கொண்ட எட்டு அலைக்கற்றை அலைவரிசைகளின் ஏலம் தொடங்கியுள்ளது. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அலைக்கற்றை ஏலம் நடைபெற்றது. அந்த ஏலத்தில் முதல் முறையாக ஃபைவ் ஜி சேவைகளுக்கான ரேடியோ அலைகளும் இடம்பெற்றன. இந்நிலையில் பத்தாவது அலைக்கற்றை ஏலம் இன்று தொடங்கியது. மத்திய அரசின் இந்த ஏலத்தில் எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரத்து எண்ணூறு, இரண்டாயிரத்து நூறு, இரண்டாயிரத்து முன்னூறு, இரண்டாயிரத்து ஐநூறு, மூன்றாயிரத்து முன்னூறு மெகாஹெர்ட்ஸ் மற்றும் இருபத்து ஆறு ஜிகாஹெர்ட்ஸ் என மொத்தம் எட்டு அலைவரிசைகளில் உள்ள அலைக்கற்றைகள் ஏலம் விடப்படுகின்றன. இந்த ஏலத்திற்கு அதிகபட்சமாக ரிலையன்ஸ் நிறுவனம் மூன்றாயிரம் கோடி ரூபாய் வைப்புத் தொகை செலுத்தியுள்ளது. அதைத் தொடர்ந்து பாரதி ஏர்டெல் ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாய், வோடபோன் ஐடியா முன்னூறு கோடி ரூபாய் வைப்புத் தொகை செலுத்தியுள்ளன. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட மெட்டா நிறுவனத்தின் சமூக ஊடகங்களில் செயற்கை நுண்ணறிவு சேவை இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கோடைக்கால தலைநகரான ஸ்ரீநகர் உலக கைவினை நகரம் என உலக கைவினை கவுன்சில் மூலம் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் பெற்றுள்ளது. பதுக்கல் மூலம் செயற்கையான விலையேற்றத்தை தடுக்கும் நோக்கில் கோதுமை கையிருப்பை கட்டுப்படுத்துவதற்கான புதிய விதிகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரையில் இந்த விதிகள் அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் விபத்தை தடுக்க உதவும் நவீன தானியங்கி விபத்து தடுப்பு கவச் ஃபோர் பாயிண்ட் ஓ தொழில்நுட்பம் குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். நிகழாண்டு நடைபெற்ற நீட் தேர்வு முறைகேட்டை தொடர்ந்து அத்தேர்வை ரத்து செய்வது குறித்து பரிசீலிக்குமாறு பிரதமரிடம் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மாநிலங்கள் மூலம் தேர்வு நடத்தும் முறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றும் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.
தமிழக கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் மாநில மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமியை பதவி நீக்கம் செய்ய காங்கிரஸ் வலியுறுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு எழுதிய கடிதத்தில் பாஜக தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார்.